சர்வதேச உரிமை கழக நிர்வாகிகள் பயிற்சி பட்டறை கூட்டத்துக்கு வருகை தந்துள்ள மாநில, மாவட்ட, ஒன்றிய கழக நிர்வாகிகள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பதோடு, மேடையில் அமைந்திருக்கும் நம்மளுடைய மாநில துணைத் தலைவர், எனக்கு இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த அருமை அண்ணன் டாக்டர் மோசஸ் செல்லத்துரை அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோடு எனக்கு மேலும் இந்த அமைப்புக்கு ஒரு வேலை பார்க்க மிக உறுதுணையாக இருந்த மாவட்ட துணைத் தலைவர் அன்பு அண்ணன் காளிராஜ் பாண்டியன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாய் மாநில பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அண்ணன், இந்த கழகத்தின் மிகப்பெரிய போர்வாள் என்று அழைக்கக்கூடிய ரவிக்குமார் அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த பதவி, அதாவது சர்வதேச உரிமை கழகத்தோட மாநில ஊடகப் பிரிவு அமைப்பாளராக நான் பதவியேற்று இந்த பதவிக்கு முழு காரணமாக இருந்த எங்களுடைய தென்காசி மாவட்ட நிர்வாகம் அருமை அண்ணன் முருகன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் நான் இந்த அமைப்புக்கு எவ்வாறு வந்தேன் அப்படிங்கிறத முதல்ல எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது போன ஆண்டு 24 பிப்ரவரி கரிவலம்வந்தநல்லூர் சங்கரன்கோயில் தலைமை அலுவலகம் திறப்பு விழா, அந்த திறப்பு விழாவிற்கு என்னுடைய நிறுவனத்திற்கு நம்ம மாவட்டத்துடைய பொருளாளர் அவர்கள் வந்து முதல் முதல்ல வராங்க. வரும்போது ஒரு பேனர் டிசைன் பண்ணணும்னு வராங்க. அந்த பேனர் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால கண்டிப்பாக நீங்கள் எங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வற்புறுத்தினார். அதுக்கடுத்து எனக்கு இந்த இது நிர்வாகத்தை பற்றி எனக்கு முழுமையாக தெரியாது என்ன அப்படின்னு சொல்லி சொல்லவும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல கூப்பிட்டாரு. நான் முதல் முதல்ல அந்த நிர்வாகத்துக்கு ஒரு உறுப்பினராக தான் வந்தேன். உறுப்பினர் அன்னைக்கு தான் ஜாயின் பண்ணுறேன். உறுப்பினராக வந்து அதுக்கப்புறம் நம்மளுடைய குற்றாலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்ப விழாவாக ஒன்று, இதே மாதிரி பயிற்சி பற்ற விழான்னு இல்லாமல் குடும்ப விழாவாக ஒன்று அறிவிச்சிருந்தாங்க. அப்போது நார்மல் உறுப்பினராக நான் வாட்டுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் வாழ்ந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உனக்கு நம்ம முருகண்ணன் கேட்டாங்க, உங்களுக்கு என்ன பதவி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? அப்போ இந்த இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வந்து தலைமையால் அறிவிக்கப்பட்ட பதவியாக இருக்கும். ஆனால் நான் ஒரு பதவியை கேட்டு வாங்கினேன். எனக்கு இந்த பதவி ஒன்று வேண்டும் அப்படின்னு கேட்டு வாங்கினேன். அப்போம்போது முருகண்ணன் சொன்னாங்க, எனக்கு இப்படி ஒரு பதவி கிடையாது கணேஷ் அப்படின்னாங்க. எனக்கு இந்த பதவி தான் வேண்டும் அப்படின்னு. என்ன பதவி வேணும்னோடனே அண்ணன் கால்ராஜ் அண்ணன் உடனே கணேஷ் என்ன கேட்காப்புல அப்படின்னாப்புல, அவர் ஊடக பிரிவுன்னு ஒன்று கிரியேட் பண்ணி அந்த ஊடக பிரிவுக்கு அவர் சங்கரன்கோயில் நகர தலைவராக இருக்கணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எந்த இதுவுமே சொல்லாமல் காளிராஜன் அந்த இடத்துல சார்ட்டை கூட கேட்கல, சங்கரன்கோயில் நகர ஊடக பிரிவு தலைவராக முதல் முதல்ல என்னை அறிவிக்காங்க. எங்கே குற்றாலத்தில் வச்சு அறிவிக்காங்க.
அதுக்கப்புறம் ஒரு நிகழ்வு, அதே மாதிரி சங்கரன்கோயில் நகர தலைவர் ராமையா அவர்களுடைய திருமணம் வந்து சங்கரன்கோயிலில் நடைபெறுது. அப்போ அந்த இதை விட நம்ம நகரம் குறிப்பாக கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நகர நிர்வாகிகள் எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷங்கள். மாவட்ட நிர்வாகம், அதாவது நம்ம எங்களுடைய தென்காசி மாவட்டத்தை பொறுத்தளவில் ஒரு 3 நிர்வாகிகள், அதாவது தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர்னு இருக்க மாதிரி எங்கள் நகரத்துக்கும் அதே மாதிரி தலைவர், செயலாளர், பொதுச் செயலாளர், அப்படி பொருளாளர் அப்படின்னு 3 இது இந்த 6 பேர் சேர்ந்து எங்கள் மாவட்டத்துக்கு செய்த இது ஒத்துழைப்பு இன்னைக்கு என்ன இந்த இடத்துல இந்த மேடையில் வந்து உட்கார வச்சிருக்கு அப்படின்னு நான் அந்த இடத்துல கண்டிப்பாக சொல்லணும். அடுத்து இன்னொரு டாபிக், இந்த பதவிக்கு எனக்கு கொடுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு நான் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதை அந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். நான் வாட்டுக்கு எல்லா ஃபங்க்ஷன்லேயும் நான் வாட்டுக்கு வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறதுன்னு அப்படி லாந்திக்கிட்டே இருப்பேன். திடீர்னு மாநில ஒரு நாள் சென்னைக்கு போகணும்னு சொல்லி காளிராஜன் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. போகிறேன். நகரம் மாவட்டமாகி மாவட்டம் மாநிலமாக மாறுச்சு. சென்னையில் வந்து என்னை கூப்பிட்டு ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங், இதே மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங், அன்னைக்கு எந்த நிர்வாகிகளும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி, மாநில மாவட்ட நிர்வாகி யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு 6 பேர் மாநில ஊடக பிரிவாக அறிவிச்சாங்க. அதில் என்னையும் ஒரு ஆளை அறிவிச்சதில் இந்த இடத்துல நான் நன்றியை தலைவருக்கு சொல்லிக்கிறேன். இந்த பதவி ஏன் எனக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக அந்த இடத்துல பதிவு பண்ணி ஆகணும். நான் அது எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயமாவும் இந்த இடத்துல இருக்குது. என்னடா இது நான் எல்லாத்துலேயுமே என்ன சார் திடீர்னு பேரை போட்டு நீங்கள் பயிற்சி பட்டறையில் நீங்கள் தான் சொல்லணும்னு சொல்லிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏன் எனக்கு இந்த இதை கொடுத்தாங்க அப்படின்னு நான் யோசித்தேன். அப்போ தான் எனக்கு குற்றாலத்தில் சார் பேசின விஷயம், இன்னைக்கு நீங்கள் இங்கே இருப்பீங்க, நாளைக்கு இந்த இடத்துல இருப்பீங்க அப்படிங்கிற வார்த்தை போன வருஷம் குற்றாலத்தில் அவங்க சொன்ன வார்த்தை, நான் அந்த இடத்துல இருந்தேன், இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறேன். அதுக்கப்புறம் உழைத்தவர்களுக்கு ஏன் இந்த ஏன் மேடையில் எல்லாரும் இத்தனை பேர் உட்காந்துருக்காங்கல்லாம், இவங்கெல்லாம் என்ன செஞ்சு, நேற்று நைட்டு ஃப்ளெக்ஸ் பேனர் வைக்கிறதுக்கு எல்லாமே எங்கள் நம்ம நிர்வாகிகள் அனைவரும் வச்சுட்டு இருந்தாங்க. வச்சு முடிச்சுட்டு நைட்டு 11 மணி இருக்கும் சார் எனக்கு கால் பண்ணாங்க, கணேஷ் எல்லாம் வச்சு முடிச்சாச்சு, நீட்டாக முடிஞ்சுச்சு அப்படின்னு. அவ்வளவு வேலையும் பார்த்துட்டு இன்னைக்கு அவர் தலைவராக வந்து இந்த பதவியில் உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறது அதுக்கு ஒரு பெருமை. அதனால் நம்மளுடைய சர்வதேச உரிமை கழகத்தை பொறுத்தவரையில் வேலை பார்த்தால் கண்டிப்பாக மேடை உண்டு அப்படிங்கிறத என்னுடைய பதவி ஒரு உதாரணம். அடுத்து நாம் இந்த சர்வதேச உரிமை கழகத்தில் என்ன செய்ய வேண்டும், ஒரு ஊடகவியலாளராக நாம் என்ன செய்யணும் அப்படின்னு இது பண்ணுறோம். இப்போ இதுக்கு ஒரு உதாரணமாக என்ன சொல்லலாம்னா, நம்ம தென்காசி மாவட்ட நிர்வாகத்தை சொல்லலாம். எங்கள் தென்காசி மாவட்ட நிர்வாகத்தை பொறுத்தளவில் தென்காசி மாவட்ட எல்லா இதுவுமே நம்ம குரூப்பில் பார்த்துருப்பீங்க. சேலம், திருநெல்வேலி எல்லாத்துக்கும் ஒரு நிர்வாகின்னு பதிவு பண்ணால் அது வந்து நம்மளோட அமைப்போட லெட்டர் பேடில் வரும், சரிங்களா? அப்போ அந்த லெட்டர் பேடு வந்து தென்காசி மாவட்டத்துக்கு வராது. அப்போ எங்களோட கீழே நம்ம நிர்வாகிகள் எல்லாருமே கேட்டாங்க, எல்லாத்துக்குமே லெட்டர் பேடு வருதா, நமக்கு ஏன் லெட்டர் பேடு வரல அப்படின்னு நிறைய பேர் ஆதங்கப்பட்டாங்க. அதுக்கு வராததுக்கு காரணம் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன், அன்று இருந்த நிர்வாகிகள் தான் இன்றும் இருக்கிறார்கள். அதனால் நமக்கு லெட்டர் பேடு வந்து தேவையில்லை அப்படிங்க எந்த ஒரு நிர்வாகியும் மாறவும் இல்லை, மாற்றவும் இல்லை. எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா பிரச்சனை வராது. அப்படி வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் எங்களுடைய மாவட்ட தலைவர் உடனே ஒரு கூட்டத்தை அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவார். அந்த கூட்டத்தில் எல்லாருமே பேசுவோம், என்ன பிரச்சனை, தலைமைக்கு எக்காரணத்தை கொண்டு எந்த பிரச்சனையும் போகக்கூடாது. அதையும் மீறி போச்சுன்னா அண்ணன் காளிராஜன் எது அவரை தாண்டி எந்த பிரச்சனையும் வெளியிலே போகாது. அதனால தான் இன்ன வரைக்கும் போட்ட ஒரு நிர்வாகிகள் கூட தென்காசி மாவட்டத்தில் மாறலை. எங்களுக்கு அந்த லெட்டர் பேடு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இதை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்தபடியாக இந்த ஊடகவியலா ஊடக பிரிவு அப்படிங்கிறது நம்ம வந்து இப்போ வந்து மாநிலத்தில் நாங்கள் வந்து நகரத்துல இருந்து மாவட்டத்தில் இருந்திருக்கோம். இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்தந்த தலைவர், இப்போ நான் என்ன சொல்ல, சேலம் நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்க. ஆனால் தென்காசி வந்து ஒரு 10 ரூபா செலவு பண்ணாலும் அந்த 10 ரூபா 100 ரூபாயை தெரிகிற காரணம் இந்த ஊடக பிரிவு அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டமும் தன் அருகில் ஒரு மாவட்ட ஊடக பிரிவும், ஒரு நகரமாக இருந்தால் நகர ஊடக பிரிவும் கண்டிப்பாக வைத்துக்கொண்டு எங்களோடு அவர்களை ஒத்துழைக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மாவட்டமும் இதே மாதிரி முதன்மை மாவட்டமாக செயல்பட நாங்கள் அவர்களோடு உறுதுணை நிற்போம் என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.